வீட்டை விற்றது உட்பட தாம் செய்த பல தியாகங்களும் எதிர்நோக்கிய ஏகப்பட்ட சிரமங்களும் ஜாலூர் கெமிலாங்கை உலகின் உயர்ந்த சிகரங்களில் பறக்கவிட்ட போது மறைந்து போனதாக நெகிழ்ச்சி நிறைந்த பெருமையுடன் கூறுகிறார் நாட்டின் மூத்த மலையேறியான என் இளங்கோவன். 60 வயதை கடந்திருக்கும் பலர் ஓய்வெடுத்து கொண்டு தங்களின் குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிடும்போது கடந்த 6 ஆண்டுகளில் உலகின் 3 உயரிய சிகரங்களை தொட்டிருக்கும் 65 வயதான இளங்கோவனின் சவால்களை கடந்த சாதனைகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளன.
2018ஆம் ஆண்டில் தன்சானியாவில் உள்ள 5895 மீட்டர் உயரம் கொண்ட கிளிமஞ்சாரோ மலையை ஏறியதே தமது மலையேறும் பிரவேசத்தின் தொடக்கம் என்று இளங்கோவன் தெரிவித்தார். அதன் பின்னர் 2022ஆம் ஆண்டு உலகின் மிக உயர்ந்த சிகரமான, அதாவது 8849 மீட்டர் கொண்ட எவரெஸ்ட் மலையிலும் ஜலூர் கமிலாங்கை பதித்த மலேசிய மூத்த மலையேறி என்ற பெயரையும் தெனாகா நேஷனல் நிறுவனத்தின் முன்னாள் பணியாளரான இளங்கோவனை சேர்கிறது. அமெரிக்கா அலாஸ்காவில் உள்ள 6190 மீட்டர் உயரமுடைய டெனாலி மலையின் சிகரத்தை 19 நாள்களில், அதாவது கடந்த ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி மலை காவலர்களின் உதவி இல்லாமல் தொட்டிருப்பதே இளங்கோவனின் அண்மைய சாதனையாகும். பலத்த காற்று மற்றும் பனி புயலுடன் -30 பாகை செல்சியஸ் உறைபனியில் இருந்த டெனாலி மலையை ஏறுவதற்கு தாம் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியதோடு உடலளவிலும் மனதளவிலும் சோர்ந்து போகும் நிலைக்கு தள்ளப்பட்டதாக அவர் பெர்னாமாவிடம் கூறினார்.
ஸோ அங்கே வந்து ரொம்ப வந்து இந்த பனி காற்று வந்து அடிச்சதுன்னா வந்து சில இது வந்து நம்மளுக்கு நடக்கிறதே தெரியாதுங்க. எங்கே பாதை எப்படி போகுதுன்னு கூட தெரியாது. அவ்வளோ கஷ்டமான இடம். அப்புறம் அந்த காற்றுல வந்து இந்த டென்ட்டை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரியான காற்று பனியினால் வந்து இந்த கையில் ஃப்ராஸ்ட் பைட் வேறு வந்துடும். அது வேறு வலி வேறு வந்துடும் பாருங்க. ஓல்டஸ்ட் மலேசியனுங்க டெனாலி போய் சேர்ந்ததுக்கு. அதுவும் அன்கைடடுங்க, கைட் இல்லாத போனது இது. ஸோ இது வந்து ஒரு சேலஞ்சு. ஆனால் நான் வெற்றிகரமாக முடித்தேங்க.
கடந்த 6 ஆண்டுகளில் 3 மலைகளை ஏறிய சாதனைகளை தொடர்ந்து உலகின் 4 கண்டங்களில் உள்ள மலைகள் ஏறுவதை தமது அடுத்த இலக்காக கொண்டிருப்பதை இளங்கோவன் குறிப்பிட்டார்.
வீடு விற்று தான் அந்த காசு வச்சு தான் எவரெஸ்ட் போனேன்னு. அதில் கொஞ்சம் காசு இருந்து அந்த காசை வச்சு தான் நான் இது டெனாலி போயிட்டு வந்தேன். ஆனால் இதுக்கு மேலே வந்து இன்னும் ஒரு 4 மவுண்டன் இருக்குங்க. 4 கண்டத்தில் வந்து இன்னும் 4 மவுண்டன் இருக்குது. அதாவது எல்புருஸ் யூரோப்பாவில், அப்புறம் அக்கன்கோகா வந்து லட்டின் அமெரிக்காவில், அப்புறம் வின்சன் மெசிவ் வந்து அண்டார்டிகா, அப்புறம் இது கட்டங்ஸ் பிரமிட் வந்து இங்கே பப்பா இந்தோனேசியாவில் இருக்குது.
அந்த 4 மலைகளையும் ஏறுவதற்கு தமக்கு பண பற்றாக்குறை இருப்பதாக கூறிய அவர், அதனை தேடுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதனிடையே மலையேற விரும்புபவர்கள், குறிப்பாக இளைஞர்களுடன் தமது அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ள தாம் எப்போதும் தயாராக உள்ளதாக பெர்னாமாவிற்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலில் இளங்கோவன் கூறினார்.
அதனால் வந்து ரெண்டு இது செஞ்சு அப்புறம் அதுக்கு முன்னே வந்து கிளிமஞ்சாரோ செஞ்சுட்டேங்க, ஏறிட்டேன். அதனால் வந்து யாரும் உதவி பண்ணீங்களா நான் இன்னும் இந்த 4 மவுண்டன் ஏறி.